தமிழில் மூணு லகரம் இருக்குது. அந்த மூணு லகரத்தை உச்சரிக்க தெரியும். ரொம்ப எளிமையாக உங்களுக்கு சொல்கிறேனே, மூணு லகரத்தை எளிமையாக தெரிஞ்சுக்கணும்னா ஒரே ஒரு திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது வேண்டாம். குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். இதை தயவு செஞ்சு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு லகரம் இதில் வருது. மூணு லகரம் இருக்கா அப்படின்னு திடீர்னு அதிர்ச்சி ஆகக்கூடாது, அப்படியா அப்படின்னு கேட்கக்கூடாது. தமிழில் இருக்குது. லட்டுன்னு எழுதுறீங்களா குண்டு லகரம், அதுக்கு பேர். பள்ளிக்கூடம்னு எழுதுறீங்களா பொது லகரம், அதுக்கு பேர். ஏன் பொது லகரம் தெரியுங்களா? அது வடமொழியிலையும் வரும், தமிழ் மொழியிலையும் வரும். காமன் அப்படின்னு வச்சுக்கோங்க, அது பொது லகரம். சிறப்பு லகரம் என்பது தான் வாழைப்பழம் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி. இது எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்துருந்தாருங்க கல்லூரில். இது குண்டு லகரம், இது பொது லகரம், வித்தியாசம் தெரியுதான்னாரு. ஒரு வய எந்திரிச்சான். லதாவுக்கு ஒரு லாவா அப்படின்னு கேட்டான். கரெக்டு. மஞ்சுளாவுக்கு ஒரு லா போடக்கூடாது, சரியாக புரிஞ்சுக்கிட்டான். முடிஞ்சு வச்சு, அவ்வளோதான்.